டுடே சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக தேர்வு முறைகளில் புதியதாக அமல்படுத்தப்பட்டுள்ள விதிமுறைகளை மாற்றம் செய்ய கோரி சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் உள்ள அண்ணா பல்கலைக்கழக மாணவ மாணவிகள் போராட்டம் நடத்தி வந்தனர். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வந்த மாணவர்களுக்கான தேர்வு முறையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழில் பல்கலைக்கழகம் புதிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அது என்ன மாற்றம்? பழைய விதிமுறைகளில் முதல் பருவத்தில், அதாவது முதல் செமஸ்டரில் மாணவர்கள் தோல்வியுற்றால் இரண்டாவது பருவத்தில் அந்த தேர்வை மறுபடியும் உங்களால் எழுத முடியும். ஆனால் புதிய விதிமுறையின் அடிப்படையில் மாணவர்கள் முதல் பருவத்தில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் அந்த தேர்வை மூன்றாவது பருவத்தில் தான் எழுத முடியும். அதே போல இரண்டாவது பருவ தேர்வில் மாணவர்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால் அந்த தேர்வை நான்காவது அல்லது ஆறாவது பருவ தேர்வில் தான் எழுத முடியும் என்று அதிரடியாக மாற்றம் செய்யப்பட்டது. பல்கலைக்கழகத்தின் இந்த விதிமுறை மாற்றத்தால் தேர்ச்சி விகிதம் குறைவதாக மாணவர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் இந்த புதிய விதிமுறையால் அரியர் தேர்வுகளை எழுத மாணவர்களுக்கான வாய்ப்புகள் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் பொறியியல் படிப்பை முடித்த பின்னரும் அரியர் இருந்தால் அதனை சரி செய்ய கூடுதல் காலம் செலவிடப்படுவதாகவும் இதனால் மாணவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாவதாகவும் மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் பல்கலைக்கழகத்தின் இந்த புதிய தேர்வு விதிமுறைகளை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை அண்ணா பல்கலைக்கழக நுழைவாயிலில் மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்களின் போராட்டத்தை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் அண்ணா பல்கலைக்கழகத்திடமும் தமிழக அரசிடமும் இந்த மாற்றத்திற்கான காரணத்தை கேட்டுள்ளனர். இந்த மாற்றத்திற்கான காரணம் விரைவில் தெரிய வரும். அண்ணா பல்கலைக்கழகத்தோட இந்த மாற்றம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.